ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 52ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நம்ம தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள். பகுதியில் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தைகள் என்ன அப்படின்னா, எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். ஆண்டவர் அவருடைய மகிமையை வெளிப்படுத்தும் போது எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகத்தான் அதை என்ன செய்வாராம், வெளிப்படுத்துவாராம். பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நம்ம தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள்.
தேவனுடைய ரட்சிப்பை பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் காணக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய மகிமை இருக்கும், அவருடைய மகிமை வெளியரங்கமாகும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவர் வந்து இந்த உலகத்தில் வந்து அற்புதங்கள் செய்தது, அதிசயங்கள் செய்தது எல்லாருடைய எல்லா கண்களுக்கு முன்பாகத்தான் செய்தார். அதே மாதிரி அவர் வந்து மகிமையில் எடுத்துக்கொள்ளப்படும் போதும் எல்லாரும் கண்களுக்கு முன்பாக எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதே மாதிரி அவர் என்ன சொன்னார்னா, நான் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக இதே மாதிரி திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போனா நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வந்து அவர் செய்த எல்லா ஆசீர்வாதங்களும் மற்ற ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகத்தான் அதை என்ன செய்வார், வெளிப்படுத்தி செய்வார். என்ன கூட ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் தந்தார். ஏசாயா 61 அதிகாரம் என்னுடைய திருமண நாள் அன்று தந்த வாக்குத்தத்தம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து 61 அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்வார், அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். பார்த்தீங்களா? அவங்க சந்ததியெல்லாம் ஜாதிகள் நடுவில் இருக்குமா, அவங்க சந்தானமெல்லாம் ஜனங்கள் நடுவில் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். இப்போ நம்முடைய சந்ததிகளை ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அப்படின்னா அதுதான் எல்லா ஜாதிகளின் கண்களுக்கும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். நம்முடைய பிள்ளைகள் மூலமாக ஆண்டவர் பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துறது தான் அந்த காரியம். இப்போ அவர் வந்து தன்னுடைய அதிசயமான செய்கைகளை எல்லா ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாகவும் வெளிப்படுத்துறது தான் இது சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்த அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாமே எல்லா ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக வெளிப்படுகிறது. அதேமாதிரி பூமியின் எல்லைகளில் உள்ளவர் எல்லாரும் நம்ம தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள். இந்த பூமியில் எல்லா பகுதிகளும் பாருங்கள், பூமி முழுவதிலும் இயேசு என்கிற நாமத்தின் வல்லமையை எல்லாரும் அறிஞ்சிருக்காங்க. ஒரு சிலர் தான் அறியலை. ஒரு சில மக்கள் அறியாமல் இருந்துக்கிட்டு அவங்க வந்து நமக்கு எதிர்ப்பாக நிறைய கிளம்பிக்கிட்டு இந்த நாளில் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்டவரை நிறைய பேர் அறிஞ்சிருக்காங்க. இந்த உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் எல்லாருமே அறிஞ்சிருக்காங்க. இன்னும் அறியப்படாத பகுதிகளும் இருக்குது, ஆனாலும் அறிந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துகிறாரு. பூமியின் ஜாதிகளுடைய கண்களுக்கு எல்லாருக்கும் முன்பாக தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறாரு, அவருடைய ரட்சிப்பையும் வெளிப்படுத்துகிறாரு. நிறைய பேருக்கு ஆண்டவர் வந்து தரிசனம் மூலமாகவும் சொப்பனங்கள் மூலமாகவும் காட்சிகள் மூலமாகவும் இல்லை வெளிப்படையாகவும் தன்னை வெளிப்படுத்துகிறார். ஒன்றுமே இல்லாத ஆண்டவர் அறியாத இடங்களில் கூட தம்முடைய மகிமையை அவர் வெளிப்படுத்தி அவங்கள அவருடைய பிள்ளைகளாக மாற செய்து ரட்சிப்பை அவங்களுக்கு கட்டளையிடுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து அவருடைய மகத்துவமான செய்கைகள், மகத்துவமான கிரியைகள். அவருடைய ரட்சிப்பை பூமியின் குடிகள் எல்லாரும் காணும் அப்படிங்கிற சில வார்த்தைகளை நிறைவேறுதல் தான் இது. பரிசுத்த புயத்தையும் எல்லா மக்கள் முன்பாக வெளிப்படுத்துவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவரை போல பரிசுத்தம் உள்ள தேவன் வேற யாரும் இந்த உலகத்தில் என்ன செய்யாது கிடையாது. இந்த உலகத்தில் எத்தனையோ தேவர்கள் தோன்றி இருக்கலாம், ஆனாலும் கூட அவரை போல பரிசுத்தமான தேவன், அவரை போல மகிமையான தேவன், அவரை போல ரட்சிக்கிற தேவன் வேற யாருமே என்ன செய்யாது கிடையாது. இதை மக்கள் புரிந்து கொள்ளணும், அறிந்து கொள்ளணும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும்ப்பா. இந்த உலகத்தில் உண்மை அறியாத மக்களை அறிந்து கொள்ளணும்ப்பா. உம்முடைய பரிசுத்த புயமும் உம்முடைய ரட்சிப்பும் மக்கள் மத்தியில் வெளிப்பட வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அதுக்காக நாம் என்ன செய்ய முடியுமோ அது நம்மளால் முடிஞ்சதை என்ன செய்யணும், செய்யணும். அப்படி அதுதான் ஆண்டவர் விரும்புகிறாரு. நம்முடைய காரியங்களை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். அப்பா, நானும் உமக்கு சாட்சி எழும்பி உம்முடைய நாமத்தின் மகத்துவத்தையும் உம்முடைய பரிசுத்த புயத்தையும் உம்முடைய ரட்சிப்பையும் வெளிப்படுத்தணும், அதுக்கு என்னையும் பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். நம் கர்த்தரோ நல்லவரே, கிருபை உள்ளவரே, அவர் வசனம் தலைமுறைக்கும் தலைமுறைக்கும் உள்ளது. பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். பூமியில் நம்முடைய மகத்துவத்தை வெளிப்படுத்த எங்களை கருவிகளாக எடுத்து பயன்.